ஃப்ரெண்ட்ஸ், ITBP துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 21,700லேருந்து 69,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். Group C லெவலில் தான் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. பர்மனன்ட் Government Job தான். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா ஃபீமேலுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குமே வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து 18 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indo Tibetan border police ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா கான்ஸ்டபிள் கேட்டகரிலையும் ட்ரேட்ஸ்மேன் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். Group C லெவலில் அந்த போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 21,700லேருந்து 69,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். இதில் 21,700ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், வேகன்சியை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டபிள் டைலர் கேட்டகரிக்கு வந்து ஒரு 18 வேகன்சியும், கான்ஸ்டபிள் காப்லர் கேட்டகரிக்கு வந்து ஒரு 33 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான வெப்சைட் லிங்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபீமேலுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன், எஸ்சி எஸ்டிக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 100 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏஜ் லிமிட்னா வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக 23 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து 10th வந்து நீங்கள் மினிமம் வந்து பாஸ் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், 1 இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்கான இன்ஸ்டியூட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 2 இயர்ஸ் டிப்ளமோ முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு டேட் வந்து இங்கே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்றைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 20 ஜூலை அன்னைக்கு வந்து லிங்க் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து 18 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும், ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு எக்ஸாமே கிடைக்கும். உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா அஃபிஷியலாக இப்போ ஷார்ட் நோட்டீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து என்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகும்னா 20 ஜூலை அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது வந்ததுமே உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இது வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் நோட்டீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். நீங்கள் வந்து பாருங்கள், 20 ஜூலைலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.